அஞ்சாவது கணக்கு நம்ம இப்போ பார்க்குறோம். அதுல நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கீழ்காணும் தகவல்களில் இருந்து கடலூர் கபடி மன்றத்தின் 2019 மார்ச் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய பெறுதல் மற்றும் செலுத்தல் கணக்கை தயார் செய்யவும் கேட்டுக்கிறாங்க. ஸோ நமக்கு இந்த கணக்குலையும் கூட பெறுதல் மற்றும் செலுத்தல் கணக்கு தான் நமக்கு தயார் பண்ணியிருக்க சொல்லியிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது மாதிரி 11ஆவது வகுப்புல ரொக்க பேரேடும் தனிப்பத்தி ரொக்க ஏடும் நீங்க எப்படி தயாரிச்சீங்களோ அதே போல தான் இந்த கணக்கும் நீங்க தயாரிக்கணும். பெறுதல் பற்று பக்கத்துலையும் செலுத்தல் வரவு பக்கத்துலையும் உள்வரவுனவற்றை பற்றுவை வெளிச்செலவனவற்றை வரவு என்ற விதியின்படி காசு உள்ள வந்தா பெறுதல்ல போட்டுக்கணும், காசு வெளியே போச்சுனாக்கா செலுத்தல போட்டுக்கணும். இப்போ நம்ம நேராக கணக்குக்குள்ள போகலாம். தொடக்க ரொக்க இருப்பு எவ்வளவு கொடுத்துருக்காங்கனாக்கா 11,000 கொடுத்துருக்காங்க. இருப்பு கீக்கோ, இருப்பு கீக்கோ, அதுல ரொக்கம் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா 11,000 கொடுத்துருக்காங்க. 11,000 கையிருப்பை வச்சுதான் கணக்கு ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது வங்கி மேல் வரைப்பற்று இருப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 20,000 கொடுத்துக்கிறாங்க. இந்த பக்கம் இருப்பு கீக்கும் பிராக்கெட்ல வங்கி, வங்கியில எவ்வளவு மைனஸ்ல இருக்கு? 20,000. 20,000 மைனஸ்ல இருக்கு. கையில இருக்கிற காசு பிளஸ்ல இருக்கு, பேங்க்ல இருக்கிற பேலன்ஸ் வந்து மைனஸ்ல இருக்கு. அதனால நம்ம பெறுதல் பக்கத்துல செலுத்தல் பக்கத்துல போடுறோம். அடுத்தது எழுது பொருள் வாங்கியது 5,200 ரூபாய் செலவு. எழுது பொருள், எழுது பொருள் 5,200. அடுத்தது பயண செலவு 1,800. பயண செலவு 1,800. பங்காதாயம் எவ்வளவு? பங்காதாயம் இது 3,000 ரூபாய். பொது செலவு இந்த பக்கம் செலுத்தல எவ்வளவு? 500 ரூபாய் பொது செலவு. அடுத்தது சேர்க்கை கட்டணம் பெற்றது 4,000. சேர்க்கை கட்டணம் சேர்க்கை கட்டணம் 4000 ரூபாய். அடுத்தது தூது அஞ்சல் செலவு 2000. இந்த பக்கம் தூது அஞ்சல் 2000. அடுத்தது நகராட்சி வரி 3000. 3000. அடுத்தது வட்டி மற்றும் வங்கி கட்டணம், அதுவும் செலவு தான், 250 ரூபாய். வட்டி வங்கி கட்டணம் 250 ரூபாய். அடுத்தது இதர வருமானம் 350 ரூபாய். இந்த பக்கம் இதர வருமானம் 350 ரூபாய். மைதான பராமரிப்பு செலவு, அது மைதான பராமரிப்பு செலவு 550. மைதான பராமரிப்பு 500 ரூபாய் தானே? எவ்வளவு மைதான பராமரிப்பு? 550 ரூபாய். அடுத்தது அரசிடமிருந்து பெற்ற மானியம் 12,000. மானியம் 12,000. அடுத்தது தொலைபேசி கட்டணம் 2800. தொலைபேசி கட்டணம் 2800. அடுத்தது அறக்கட்டளை நிதி 10,000. இந்த பக்கம் அறக்கட்டளை நிதி 10,000. அடுத்தது காப்பீடு முனைமம் 2000. காப்பீட்டு முனைமம் 2000. அடுத்தது மின் கட்டணம் 5000.
5000. இறுதி இருப்பு கிஇ, இருப்பு கிஇ. அது ரொக்க இருப்பா, வங்கி இருப்பா? ரொக்க இருப்பு, ரொக்கம் பிராக்கெட்ல. அது எவ்வளோ? 1750, 1750. ஸோ இப்போ எந்த பக்கம் அதிகமாக இருக்குதுன்னு தோராயமாக கூட்டுவோம். 11,000, 14,000, 18,000, 30,000, 40,000, 40,350. இந்த பக்கம் 40,350. இது எவ்வளோன்னு பார்க்கலாமா? 20,000, 25,200, 26, 27,000, 27,500, 29,500, 29,500, 32,500, 32,750, 32,800, 32,800, ஒரு 500 கூட்டினாக்கா 33,300, 35,300, 36,100, 38,100, 38,100, 43,100, 44,100, 44,850, 44,850. இங்க 40,350 தான் வருது. அப்ப இந்த பக்கம் தான் அதிகமா இருக்கு. இன்னொரு முறை கூட்டிடலாமா? 20,000, 25,200, 26, 27, 27,500, 27,500, 29,500, 32,500, 32,500, 32,750, 32,750, 32,800, 32,800, 33,300, 33,300, 35,300, 36,100, 38,100, 43,100, 44,100, 44,850. இதுதான் கரெக்ட். 44,850, 44,850. அதை கொண்டாந்து இந்த பக்கம் போடுறோம். 44,850. அதுல 40,350 கழிச்சிடணும். 40,350 கழிச்சா 4,400 வரும். 4,500, 4,500, அவ்வளோதான். 4,500. இது இருப்பு கிஇ வங்கி. வங்கினா இது வங்கி மேல் வரைப்பற்றுன்னு அர்த்தம். வங்கி மேல் வரை பற்றுன்னு அர்த்தம் அது. ஓகேவா? ஸோ வருமானத்தெல்லாம் பற்று பக்கத்தில் போட்டுட்டோம், பெறுதல்களில் செலவு எல்லாத்தையும் வரவு பக்கத்தில் போட்டுட்டோம். கூட்டி கழிச்சோம். ஸோ செலவுகளை விட வருமானம் கம்மியாக இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வங்கி மேல் வரைப்பற்று. ஸோ எழுதிக்கிங்க.